கடல் குதிரை. கடலில் வாழும் ஆயிரக்கணக்கான மீன் வகைகளில் கடல் குதிரையும் ஒன்று. இந்த கடல் குதிரை வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மீன்கள் மாதிரி படுத்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீந்தாது. நிமிர்ந்து நின்று நீந்துறதுனால பார்க்கறதுக்கு இது பார்த்தீங்கன்னா மீன் மாதிரியே இருக்காது. இதனுடைய முகம் குதிரையோடைய முகம் போல இருக்கிறதுனால இந்த மீன் கடல் குதிரை அப்படின்னு அழைக்கப்படுது. கடல் குதிரையோடைய உடல் முழுவதும் தடிமனான செதில்களால் மூடப்பட்டிருக்கும். முதுகின் மேலே ஒரு சிறிய தோல் போன்ற துடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்திருக்கும். இந்த துடுப்பு தான் கடல் குதிரை நீந்துறதுக்கு உதவுது. இந்த கடல் குதிரையோடைய வால் பகுதி நீண்டு சுருண்டு இருக்கும். இந்த படத்தில் நீங்களே பார்க்கலாம். வாலின் உதவியால நீர் தாவரங்களை பற்றி கொண்டு நிற்கும். அதாவது இந்த கீழே இருக்கிற சுருண்டு இருக்க வால் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வால்னால இந்த நீருக்குள்ள இருக்கிற தாவரங்களை பிடிச்சிக்கிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா நிற்கக்கூடியது. கடல் குதிரைகளுக்கு இடையே உடலுறவு அப்படிங்கிறது கிடையாது. செல்ல சீண்டல்களுக்கு பிறகு பெண் கடல் குதிரையில ஏற்படுற உடல் சிலிர்ப்பால ஆயிரக்கணக்கான முட்டைகளை ஆணுடைய வயிற்றுல இருக்க ஒரு பையில வந்து பார்த்தீங்கன்னா இடுது. ஆணுடைய வயிற்றுல சுரக்கிற ஒரு வகை திரவம் தான் அந்த முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் இல்லைங்களா, அந்த குஞ்சுகளுக்கு வந்து அந்த குட்டிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த திரவம் தான் உணவு. 2 வாரங்களுக்கு அப்புறமா மினியேச்சர் கடல் குதிரைகள் ஒரு பேரணியாக ஆண் கடல் குதிரையுடைய பையிலிருந்து இரை தேட வெளியே வரும். ஒரே தடவையில் 2000 குட்டிகள் வரைக்கும் வெளியே வரும். சில நேரங்களில் அதுக்கு அதிகமாக வெளியே வர்றது உண்டு. கடல் குதிரைகளில் 50 வகைகள் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சில 30 சென்டிமீட்டர் நீளம் வரைக்கும் வளரக்கூடியது. புழு, பூச்சி, மீன், முட்டை ஆகியவற்றை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடல் குதிரைகள் உணவாக உட்கொள்ளுது. கடல் குதிரைகள் வெப்பமண்டல கடல் பகுதிகளில் தான் அதிக அளவில் காணப்படுது.